குருவாயூரப்பா திருவருள் புரிவா நீயப்பா, உன் கோவில் வாசலில் என்றும் திருநா. காலை வணக்கம் சக்தி. ஏன் லேட்டு சக்தி? நீங்கள் பாயா கேர்ளா? அம்மா காலை வணக்கம். சாரி, நீங்கள் பாயா கேர்ளா? அன்பாக பேசுகிறத பார்த்தா கேர்ள் மாதிரி இருக்குது. ஆ, நான் நினச்சேன் கேர்ளாக தான் இருக்கும்னு. ஏன்னா அந்த சக்திங்கிற பேரில் ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க, அதான் கேட்டேன். சக்திவேல், சக்தி குமார் அப்படின்னு. ஹரிசாண்டலை வச்சா யாருமே வர்றதில்லை, ஏன்னு தெரியல. நேரலையை முடிக்கவா? ஒவ்வொருத்தராக வராங்க. நேரலையை முடிக்கட்டுமா சொல்லுங்கள். வணக்கம் கூறி விடைபெறவா? வேயூறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனா. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதம் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கால் பிரச்சனை இருக்குது. நீங்கள் மாரியாத்தா அல்லது காளியம்மன் கோயிலுக்கு ரூபம் வாங்கி போடுதேன்னு வேண்டிக்கலாம். ரூபம் வாங்கி நீங்கள் இந்த க பக்கத்தில் இருக்க கடைகளில் கேட்டிங்கன்னா மண் பொம்மை செஞ்சு தருவாங்க ரூபம். அந்த ரூபம் வாங்கி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு ஒரு சர்க்கரை பொங்கல் போட்டு மாரியாத்தா கோயில் இருந்தால் அங்கே கொண்டு செலுத்தலாம். இல்லை காளியாத்தா கோயில் இருந்தால் காளியாத்தா கோயிலையும் செலுத்தலாம். கண் திருஷ்டி இதெல்லாம் அடிபட்டு போகும். ஆறு பதினாறு இருபது இருபத்தி நாலு முப்பது முப்பத்தெட்டு ரெண்டும் நாற்பது நாற்பத்தஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது. சக்தி வழிபட வேண்டிய தெய்வம் வந்து முருகர். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் வழிபடுங்க. செவ்வரளி ஒரு முழம் சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு என் கணவருடைய கால் பிரச்சனை நல்லாகணும்னு பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க முருகரை. இந்த தேதிக்கு முருகர் தான் வராரு. உங்கள் கணவர் வண்டி வாகனம் வச்சா அந்த வண்டி வாகனத்தில் ஒரு முருகர் படம் ஒட்டிருங்க, ஸ்டிக்கர். உங்கள் வீட்டு வாசல்லையும் கூட ஒரு முருகர் படம் ஒட்டிடலாம். ஒரு பக்கம் அனுமார் படம் கிடைச்சதுன்னா அனுமார் ஸ்டிக்கரும் ஒட்டுங்க. கண் திருஷ்டி வாஸ்து குற்றம் எதுனாலும்.